அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளை புரட்டாசி அமாவாசை, பெண்கள் கட்டாயம் இந்த மூன்று விஷயங்களை மறந்தும் செய்யாதீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி என்னென்ன விஷயங்கள் பெண்கள் நாளைய தினம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாளைய தினம் புரட்டாசி அமாவாசை, இதை மகாலய அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. வருடம் நம்மளுக்கு 12 அமாவாசைகள் வந்தாலும் மிக மிக சிறப்பான ஒரு அமாவாசையாக நாம் முன்னோர்களுக்கு வழிபாடு செய்வது இந்த மகாலய அமாவாசை. எக்காரணத்தை கொண்டும் நாளைய தினம் அப்படிங்கிறத தவற விடாதீர்கள். இதற்கு முன்பாக நான் திதியே கொடுத்ததில்லை என்னுடைய முன்னோர்களுக்கு அப்படின்னாலும் இந்த மகாலய அமாவாசை அன்று திதி தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்களை வழிபாடு செய்வது நம்ம வாழ்க்கையில் பல நலன்களை நம்மளுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். இப்படிப்பட்ட இந்த மகாலய அமாவாசை அன்று பெண்கள் சில முக்கியமான விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்கிறாங்க. சாஸ்திரத்தின்படி இந்த முன்னோர்கள் வழிபாட்டில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சில விஷயங்களை தாங்க நான் சொல்ல போகிறேன். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன தகவலை கூட நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். புரட்டாசி அமாவாசை அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் ஞாபகம் வருவது முன்னோர்கள் வழிபாடு இல்லைங்களா? இந்த முன்னோர்கள் வழிபாடு செய்யும் பொழுது பெண்களுக்கு மட்டும் சில விதிமுறைகள் இருக்குது. குறிப்பாக இந்த அமாவாசை அன்று பெண்கள் முன்னோர்களுக்காக நீங்கள் வழிபாட்டிற்கு சமைக்கிறீங்க, அதற்குண்டான வேலைகள்லாம் செய்கிறீங்க அப்படின்னா காலையில் நீங்கள் உணவு உட்கொண்டு தான் இந்த வேலைகளை எல்லாமே செய்யணும். நீங்கள் விரதமாக இருந்து இந்த உணவுகளை சமைப்பதோ முன்னோர்கள் வழிபாடு செய்வதோ செய்யக்கூடாது. தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய ஆண்கள் விரதம் இருக்கலாம். மதியம் படையல் போட்டு காகத்திற்கு சாதம் வைத்த பின்பு உணவு அருந்தலாம். ஆனால் பெண்கள் விரதம் இருந்து இந்த உணவுகளை சமைக்கணும், முன்னோர்கள் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறதே கிடையாது. கண்டிப்பாக பெண்கள் நீங்கள் வயிறார சாப்பிட்டுட்டு தான் இந்த வழிபாட்டை செய்யணும். பெண்கள் அதை கவனமாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, வாசலில் கோலம் போடக்கூடாது. இது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். பெண்கள் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, வெள்ளை கோலப்படியில் தான் நம்ம கோலம் வந்து போடக்கூடாது, அரிசி மாவில் தான் நம்ம கோலம் போடக்கூடாது, இந்த அரக்கு கலரில் இருக்கக்கூடிய அந்த பவுடரில் கோலம் போடலாம் அப்படின்னு நிறைய பேர் போடுறாங்க. ஆனால் அதுவுமே செய்யக்கூடாது. இந்த மகாலய அமாவாசை அன்று நம்மளுடைய முன்னோர்கள் பித்ரு உலகத்தில் இருந்து நம்மை காண்பதற்காக பூலோகத்திற்கு வருவாங்க. இந்த கோலம் அப்படிங்கிறது மகாலட்சுமியையும் ஐஸ்வர்யத்தையும் குறிக்கக்கூடியது. இதை தாண்டி அவன் நம்ம முன்னோர்களால் நம்மளை வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வந்து நம்மளை பார்க்க முடியாது. அதனால தான் இந்த கோலத்தை வந்து போடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அப்போ பெண்கள் கட்டாயம் எந்த கலர்லேயுமே நீங்கள் கோலமே போடாதீங்க. காலையில் எழுந்திருச்சு வாசலை கூட்டி தண்ணி தெளித்து விட்டுடுங்க, கோலமெல்லாம் போட வேண்டாம். அதே மாதிரி நிலைவாசல் படியிலையும் நாளைய தினம் கோலம் அப்படிங்கிறத அரிசி மாவினால் போடக்கூடாது. அதையும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இது வந்து மூன்றாவது விஷயம், மிக மிக முக்கியமான விஷயம்ங்க. அமாவாசை அப்படிங்கிறப்போ பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி வீண் வாக்குவாதம், சண்டை, கோபம் இது எதுவுமே செய்யக்கூடாது. முடிந்த வரைக்கும் முன்னோர்கள் வழிபாட்டிலையும் இறை வழிபாட்டிலையுமே நம்மளுடைய சிந்தனையை செலுத்த வேண்டும். அன்றைய தினம் வீண் வாக்குவாதங்களையும் சண்டைகளையும் தவிர்க்கக்கூடிய ஒரு நாள். அதனால் கட்டாயம் இந்த நாளில் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி முடிந்த வரைக்கும் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் முன்னோர்கள் வழிபாட்டை செய்து முடியுங்கள். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசை அப்படின்னாலே பொதுவாக அமாவாசை அன்று அசைவத்தை தவிர்க்க சொல்லுவோம். இந்த அமாவாசை மகாலய அமாவாசை அப்படிங்கிறதுனால கட்டாயம் அசைவம் செய்யவே கூடாதுங்க, சாப்பிடவும் கூடாது. இதையும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, எங்கள் அப்பாவுக்கு சிக்கன் மட்டன்னா தான் ரொம்ப பிடிக்கும், எங்கள் தாத்தாவுக்கு இதான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு செய்கிற வழக்கம் இருக்குது அப்படின்னு ஒரு தோழி எனக்கு கேட்டாங்க. அது ரொம்ப வியப்பாக இருந்தது. ஏன்னா முன்னோர்களுக்கு சைவ உணவுகளையே படைப்பாங்க எனக்கு தெரிஞ்சு. அவங்க அப்படி சொன்ன உடனே எனக்கு கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருந்தது. பட் ஆனால் அமாவாசை அன்று அசைவம் சமைப்பதையும் அசைவம் உண்பதையுமே தவிர்க்க வேண்டும். இது ரெண்டுமே செய்யவே கூடாது. அதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசை அப்படின்னா உடனே பெண்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா காலையிலேயே எழுந்திருச்சு நிறைய வேலைகள் அவங்களுக்கு இருக்கும். ஆனாலும் அந்த கொஞ்சம் இடைப்பட்ட நேரத்தில் காலையில் அவங்க எள்ளும் தண்ணீரும் இறைத்து விட்டு வரும் பொழுது யாராவது ஒரு 10 பேருக்கு உங்களால் முடிந்த அளவு உணவுகளை அன்னதானம் செய்யுங்கள். உணவு வாங்கி கொடுங்க. அது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. உங்கள் கையால் இருக்கலாம், உங்கள் கணவர், குழந்தைகள் யார் கையால் வேணாலும் அதை கொடுக்கலாம். இவங்க தான் கொடுக்கணும் அவங்க தான் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. கட்டாயம் அமாவாசை அன்று யாராவது ஒருவருக்கு ஒருவேளை உணவாவது வாங்கி கொடுப்பது சிறப்பான பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதனால் கட்டாயம் நீங்கள் எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது அதை முடித்த உடனே அப்படியே நீங்கள் அங்கேயே இருப்பாங்க. உங்களுக்கு ஆத்தங்கரையிலலாம் நம்ம செய்யும் பொழுது அங்கேயே இருப்பாங்க. அப்போது நீங்கள் ஒரு கலவை சாப்பாடு ஒரு 10 சாப்பாடு வாங்குறீங்க, ஒரு 5 சாப்பாடு வாங்குறீங்கன்னா அங்கே இருக்கிறவங்களுக்கு கொடுங்க. உங்கள் வசதிக்கு ஏற்ப 10 பேருக்கு தான் கொடுக்கணும் அப்படின்ற கட்டாயமெல்லாம் கிடையாது. 5 பேருக்கு கொடுக்கலாம், 3 பேருக்கு கொடுக்கலாம். அட என்னால் யாராவது ஒருவருக்கு தாங்க கொடுக்க முடியும், சரி பரவாயில்ல கொடுங்க. அதுவும் உங்களுக்கு முடியலையா, நாளைய தினம் உங்கள் வீட்டில் நிலை வாசலில் கொஞ்சோண்டு அரிசி மாவும் சர்க்கரையும் கலந்து வச்சிருங்க. இது வந்து எறும்புகள் உண்ணும். யாரா ஒரு எறும்புக்கோ ஒரு பறவைகளுக்கோ நாம் உணவளித்தாலே அதுவும் அன்னதானத்திற்கு சமமானது. அதனால் கட்டாயம் நாளைய தினம் இதையும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் செய்யக்கூடாத விஷயத்தையும் சொல்லியிருக்கிறேன், செய்யக்கூடிய விஷயத்தையும் சொல்லியிருக்கிறேன். கட்டாயம் இதை நாளைய தினம் ஃபாலோ பண்ணுங்கள்.
எக்காரணத்தை கொண்டும் பெண்கள் வாசல்ல கோலம் போடுவதை தவிர்க்க வேண்டும். வேணும்னா நீங்கள் பூஜை அறையில் வேணும்னா நீங்கள் கோலம் போட்டு மாலை நேரத்தில் தான் அதுவும் நீங்கள் வழிபாடு செய்யணும். முன்னோர்கள் வழிபாட்டை எல்லாம் முடித்த பின்பு மாலை நேரத்தில் உங்கள் முன்னோர்களுக்கான ஒரு தீபத்தையும் நீங்கள் ஏற்றி வச்சுட்டு அதற்கடுத்து இறை வழிபாட்டை செய்யலாம். நாளைய தினம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசை, சிவபெருமானை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப உகந்தது. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமையோடு இந்த அமாவாசை வருது. பொதுவாக ஞாயிற்றுக்கிழமை சிவனையும் அம்பாளையும் ஒரு சேர நம்ம வழிபட்டோம் அப்படின்னா குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கிணங்க கண்டிப்பாக நீங்கள் நாளைய தினம் சிவபெருமான் ஆலயங்களுக்கு சென்று அங்கு 2 தீபங்கள் ஏற்றி வச்சு ஓம் நமசிவாயா அப்படிங்கிற பாஞ்சாட்சர மந்திரத்தை பாராயணம் பண்ணி சிவபெருமானை மனதார வழிபட்டு வாருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நன்மைகளே நடக்கும். அதே மாதிரி இந்த விரதம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். பெண்கள் கட்டாயம் விரதமெல்லாம் இருக்கக்கூடாது. சாப்பிடாம நாம் முன்னோர்கள் வழிபாடையெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறது ஆண்களுக்காக மட்டுமே தவிர பெண்கள் இதில் விரதம் இருந்து சமைக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. அதையும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இது எல்லாமே அமாவாசை அன்று நாம் செய்யக்கூடாத விஷயங்கள். செய்ய வேண்டிய விஷயங்கள் முன்னோர்களை நாம் மனதார நினைத்து அவருக்கு தண்ணீர் எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுத்து படையல் போட்டு அவரை வழிபாடு செய்யணும். நாளைய தினம் மட்டும் பாருங்கள், முன்னோர்கள் வழிபாடு செஞ்ச பிறகு தான் நாம் இறை வழிபாடையே செய்யணும். அதனால் அதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.